ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் உபாசனையும் வழிபாடும். அஞ்சனை புத்திரன் ஸ்ரீராம பக்தன் சரணாகத தத்துவத்தாலும் பக்தியில் பூரணத்துவம் பெற்றவரான நித்திய சிரஞ்சீவி ஸ்ரீ ஆஞ்சநேயரை உபாசித்து வழிபடுவோருக்கு பூர்ண சௌபாக்கியங்களும் காரிய சித்திகளும் உண்டாகும் என்பது கண்கண்ட உண்மையாகும். புத்தீர் பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்சம், வாக்படுத்துவம் சா ஹனுமத் சமர்ணா பவேத் என்கிற சுலோகம் எதையும் அறிந்து கொள்கிற சூட்சும புக்தி, பலவீனம் விலகி உடல் பலம், ஆன்ம பல விருத்தி, புகழ் கௌரவம் அடைதல், கொள்கையில் லட்சியத்தில் உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், தேக ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை ஒரு சேர அமைய பெற்று தீர்க்க சிந்தனையை ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டால் நாம் பெற்றுக்கொள்ளலாம்.